Hello friends, mister VOT Tamil. இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யார் மிகவும் சிறந்த சிவபக்தர், அர்ஜுனனா இல்லை பீமனா? அதற்காக நடந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அர்ஜுனன் எப்பவும் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு பூஜைகள் தவறாமல் செய்வார், தினமும் பூஜைகள் செய்வார். பூஜைகள் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு உணவையும் எடுத்துக்க மாட்டார். ஆனால் பீமன் அப்படி இல்லை. அவருக்கு அப்படியே நேர்மார், எப்பவுமே தூக்கம், உணவு இதை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பாரு. இதை பார்த்த அர்ஜுனனுக்கு அவனுக்குள்ளேயே ஒரு கர்வம் வந்துருச்சு. ஏன்னா நாம தான் சிவனை ரொம்பவும் பக்தியோட வழிபடுறோம், பீமன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, அவனை விட நாம தான் சிறந்த சிவபக்தன் அப்படின்ற ஒரு கர்வம் வந்துருச்சு. இதை கிருஷ்ணர் கவனிச்சிடுறாரு. இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, அர்ஜுனனோட இந்த கர்வத்தை எப்படியாவது நாம் போக்கி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிருஷ்ணருக்கு ஏற்படுது. அவரும் அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்காரு. பாரத போரில் தங்கள் வெற்றி பெற வேணும் அப்படின்னு நினைக்கிற அர்ஜுனன் அதற்கு வழிகாட்டுமாறு கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. உடனே கிருஷ்ணர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாரு. நாம் சிவபெருமானை சந்திச்சு அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி அர்ஜுனனை கைலை மலைக்கு அழைச்சிட்டு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கிற அந்த வழி பார்த்தீங்கன்னா முழுவதும் பனிகளால் மூடப்பட்டிருக்கு. இந்த பனிகளால் மூடப்பட்ட இந்த இடத்துல ஒரு சின்ன புல் பூண்டு கூட முளைக்காது. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முழுவதுமா வண்ண வண்ண மலர்கள் மலை போல குவிஞ்சு கிடக்குது. அந்த மலர்களை அள்ளுறதுக்கு சிவகணங்கள் ரொம்பவும் போராடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மலர்கள் குவிஞ்சிக்கிட்டே இருக்கு. சிவகணங்கள் அந்த மலர்களை ஒரு முறை அப்புறப்படுத்திட்டு இருந்தாலும் மறுமுறையும் பார்த்தீங்களா அந்த இடத்துல மலர்கள் குவிஞ்சிக்கிட்டே இருக்கு. என்னடா இவ்வளோ மலர்கள் எப்படி இங்கே குவியுது அப்படின்ற யோசனையிலேயே போயிட்டு இருக்காங்க. இந்த காட்சியை கண்ட அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, இந்த பனி மூடிய பகுதியில் மலர்களை எப்படியும் மலராது, ஆனால் இங்கே மலர்கள் மலை போல குவிஞ்சிக்கிட்டே இருக்கு, இந்த மலர்களை தானா எப்படி இங்கே வர இயலும் அப்படின்ற மாதிரி அந்த காட்சி எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இது எப்படி என்ற கேள்வி கேட்ட உடனே கிருஷ்ணர், இம்மலர்கள்லாம் பூப்பவை அல்ல, இது பக்தன் ஒருவன் அவன் இறைவனுக்கு பூஜிக்கிறான், அங்கே சமர்ப்பிக்கும் பூக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மலை போல குவியுதுன்னாரு. அதுக்கு அர்ஜுனன், ஒரு மனிதன் சில நிமிடங்கள்ல மலை போல குவிக்கும் இவ்வளவு பூக்களை எப்படி இறைவனுக்கு சமர்ப்பிக்க முடியும், வழிபட முடியும்? நானும் தினமும் பூஜை செய்கிறேன், யாராலையுமே இவ்வளவு பூக்களை வச்சு பூஜை செய்கிறதுன்றது இயலாத காரியம், இது எப்படி சாத்தியம்? யார் அந்த சிவபக்தன்? அதுவும் என்னை விட மிகவும் பயங்கரமா கடவுளுக்கு மலர்களை வச்சு பூஜை செய்கிறாரு, அப்படிப்பட்ட சிவபக்தன் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டார். உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, இந்த மலர்கள்லாம் பீமன் அர்ச்சனை செய்த மலர்கள், இவை அனைத்துமே பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செஞ்சது மலர்கள் தான் இங்கே குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் சொல்றாரு. உடனே அர்ஜுனனுக்கு ஆச்சரியமாயிடுது, பீமன் இறைவனுக்கு மலர்கள் அர்ச்சனை செஞ்சானா?
அவனுக்கு அர்ச்சனை செய்ய ஏது நேரம்? சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கு மட்டும்தான் அவனுக்கு நேரம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவன் எந்த நேரத்தில் எப்போ அர்ச்சனை அர்ச்சனை செஞ்சதை நான் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லையே.
இப்படி அவன்
நான் மட்டும் இல்லை, யாருமே பார்த்ததில்லை. அப்படி இருக்க நீங்கள் கூறுவதை நான் எப்படி நம்புறது அப்படின்ட்டு அர்ஜுனன் கேட்குறாரு. அர்ஜுனா, பீமன் அர்ச்சனை செய்வதை யாரும் பார்க்கல, பார்க்கவும் முடியாது. ஏன் தெரியுமா? அவன் உன்னை போல மற்றவங்களை போல இறைவனோட உருவத்தை வச்சுட்டு மந்திரங்களை ஓதி மலர்களை தூவி அர்ச்சனை செய்யறதில்ல. அவன் செய்யும் பூஜைகள் எல்லாமே பார்த்தீங்களா மானசீகமாக அவன் மனதுக்குள்ளேயே செய்கிறான். அவன் எங்காவது போயிட்டு இருக்கான்னு வச்சுக்கோ, அவன் கண்ணில் பட்ட மலர்களை பார்த்து இந்த மலர்கள் எல்லாம் தெய்வ அர்ச்சனைக்கு உரியவை ஆகட்டும் அப்படின்று மனசாலேயே நினைச்சிருவான். உடனே அந்த மலர்கள் அனைத்தும் இங்கே வந்து மலையா குவிஞ்சிடும். மற்றவர்கள் நினைப்பது போல பீமன் சாப்பிட்டு கொண்டிருப்பவன் அல்ல, சிறந்த தெய்வ பக்தன், ஆஞ்சநேயன் அம்சம் கொண்டவன். ஆஞ்சநேயர் ராமபக்தி உடையவர்ன்ட்டு இந்த உலக அறிஞ்ச ஒரு விஷயம். பக்தியில பீமனோடு உன்னை ஒப்பிடும் பொழுது நீ பக்தனே அல்ல, சிறந்த பக்தன் பீமன் தான். இனியாவது நீ அவனை ஏளனம் செய்யறதை விட்டுடு. நீதான் சிறந்த பக்தன் என்ற அகந்தை உன்னிடம் உள்ளது. இறை பக்திக்கு பெருந்தடையா இருப்பது உன்னோட அகந்தை மட்டும்தான். உன்னோட அகந்தையை விட்டுடு என்று கிருஷ்ணர் உபதேசம் செய்தார். அர்ஜுனனிடம் இருந்த அகந்தை என்னும் அரக்கன் இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போச்சு. அர்ஜுனன் அன்று முதல் பீமனுக்கிட்ட மிகவும் பணிவோடு நடந்துக்க ஆரம்பிச்சிட்டான். இதுல இருந்து தெரியுதுங்களா, நாம் எப்பவுமே கடவுளை மனசார வேண்டுனாலே போதும், அவருக்கு உண்டிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம மற்றவங்களுக்காக நான் கோயிலுக்கு சென்று பூஜை செய்வேன், மலர்களை வச்சு அபிஷேகம் செய்வேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் பண்ணாமல் நம்ம மனசாலேயே நம்மளுக்கு முடிஞ்ச நேரங்களில் கடவுளை நினைச்சிட்டு இருந்தாலே போதும், அதற்குரிய பலனை நம்ம அடையலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.